அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 12ஆம் வகுப்பு கணிதவியல் பாடத்தில் கலப்பெண்கள், அதாவது காம்ப்ளெக்ஸ் நம்பர் சாப்டரில் ஒரு JEE main 2019 கேட்கப்பட்ட ஒரு வினாவை பார்ப்போம். இந்த வினா கலப்பெண் சாப்டரில் இணை கலப்பெண்ணின் பண்புகள், அதாவது ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட்ஸ்லேருந்து கேட்ட வினா. Z minus alpha divided by z plus alpha, alpha belongs to R என்பது ஒரு முழு கற்பனை எண். நோட் பண்ணிக்கோங்க, இந்த இடத்துல முழு கற்பனை எண்ணுங்கிறது முக்கியமான பாயிண்ட்டு. மற்றும் mod z is equal to 2, அந்த இசட்டினுடைய மட்டு மதிப்பு 2 எனில் ஆல்ஃபாவின் மதிப்பு என்ன? Option A 2, option B 1, option C 1/2, option D √2. இப்போ இந்த விடையில் எது சரியான விடைங்கிறத இந்த வினாவுக்காக நாம் பார்க்கும்போது ஒரு சில கருத்துருக்கள் நமக்கு தேவைப்படுது. என்னென்ன கருத்துருக்கள்? அதாவது ப்ராப்பர்ட்டி ஆஃப் காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட், இணை கலப்பெண்ணின் பண்பு நமக்கு தெரியணும். அடுத்தது மாடுலஸ் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பர், அதில் கலப்பெண்ணின் மட்டுக்கான ஒரு சில குறிப்புகள் நமக்கு இங்கே தேவைப்படுது. இது 12ஆம் வகுப்பு கலப்பெண் சாப்டர்லேருந்து நம்ம பார்க்குறோம். ப்ராப்பர்ட்டி ஆஃப் காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட், அதாவது z is equal to x plus iyங்கும்போது இதனுடைய இணை கலப்பெண் z bar is equal to x plus இருந்ததுன்னா இங்கே மைனஸ் அப்ளை பண்ணும், x minus iy. இப்போ ப்ராப்பர்ட்டிங்கும் போது இந்த இடத்துல ஒரு கலப்பெண்ணையும் அதனுடைய இணை கலப்பெண்ணையும் கூட்டும் போது நமக்கு x plus iy plus x இதனுடைய இணை கலப்பெண் என்னன்னா x minus iy. அப்போ இந்த iy iy cancel ஆகுது. அப்போ நமக்கு கிடைக்கிறது என்னன்னா 2 பார்ட் ஆஃப் x, அதாவது 2 xங்கிறது என்னன்னா இசட்டின் மெய்ப்பகுதியை குறிக்குது. அதாவது இப்போ property z plus z bar is equal to 2 into real part of இசட்டுங்கிறது நமக்கு தெரியணும், இந்த பண்பு தெரியணும். அடுத்தது மாடுலஸ் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸ், அந்த மாடுலஸில் என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இங்கே நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இசட்டுங்கிறது எக்ஸ் பிளஸ் ஐஒய்னா z bar is equal to x minus iy. இப்போ இந்த இடத்துல ரெண்டு கலப்பெண் நான் சூஸ் பண்ணுறேன். ஒன்று Z1, இன்னொன்று Z2. அதனால் Z1ங்கிறத x1 plus iy1 எடுத்துக்கிறேன், Z2ங்கிறத x2 plus iy2. இப்போ இந்த ரெண்டு கலப்பெண்ணையும் நான் இங்கே பண்புகளில் எப்படி பயன்படுத்துகிறேன்? Modulus of z1 by z2 ரெண்டையும் வகுக்கிறேன், is equal to modulus of z1 by modulus of z2. அதுக்கப்புறம் ஒரு கலப்பெண்ணும் இணை கலப்பெண்ணுக்கும் உரிய பண்பு என்னன்னா modulus of z square is equal to z into modulus z bar. அதாவது modulus of z square equal to z into z bar. இந்த ரெண்டு பண்பையும் தான் நாங்கள் இங்கே பயன்படுத்த போகிறோம். இப்போ கணக்கில் Z minus alpha by z plus alpha, இது ஒரு கலப்பெண். அந்த கலப்பெண்ணை நான் டீன்னு எடுத்துக்கிறோம். அப்போ இந்த இடத்துல இப்போ கலப்பெண் டி, இது டி பார், அதாவது z minus alpha by z plus alpha plus t பாருங்கிறது என்னோட இணை கலப்பெண். அதனால இங்கே பார் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ மீசிமா எடுக்கும்போது z plus alpha z bar plus alpha. இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது z minus alpha into z bar plus alpha, z plus alpha bar plus இங்கே குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது z plus alpha z minus alpha bar. அப்போ இந்த பகுதியில் இது ஃபுல்லாக ஜீரோ ஆயிடுது. அப்போ தொகுதியில் என்ன வருதுன்னா z minus alpha into z plus alpha bar plus z plus alpha into z minus alpha bar equal to 0ன்னு நமக்கு கிடைக்குது. இந்த பார்ட்டு நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த இடத்துல இந்த பாரை தனித்தனியாக ஸ்பிளிட் பண்ணுறேன். Z into z bar plus z into alpha minus alpha into z bar minus alpha squared plus இங்கேயும் அது மாதிரி பண்பை பயன்படுத்தும் z into z bar minus z into alpha plus alpha into z bar minus alpha squared equal to 0. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா z into z bar மட்டுக்கான பண்பை பயன்படுத்துகிறேன். இந்த ஒரு பார்ட் இருக்கு, இன்னொரு பார்ட் எங்கன்னா இங்கே இருக்கு. இப்போ இது ரெண்டையும் கூட்டும்போது 2 into modulus of z square ரெண்டும் முடிச்சாச்சு. அடுத்தது இங்கே ஒரு ஆல்ஃபா ஸ்கொயர் இருக்கு, இங்கே ஒரு ஆல்ஃபா ஸ்கொயர். அப்போ மைனஸ் 2 ஆல்ஃபா ஸ்கொயர். ஓகே, மீதி எல்லாம் கேன்சல் ஆகுது. அப்போ பிளஸ் இசட் ஆல்ஃபாவும் மைனஸ் ஜெட் ஆல்ஃபாவும் கேன்சல் ஆயிடுது. மைனஸ் ஜெட் பார் ஆல்ஃபாவும் பிளஸ் ஜெட் பார் ஆல்ஃபாவும் கேன்சல் ஆயிடுது. அப்போ நமக்கிட்ட மீதி இருக்கிறது இவ்வளோதான். இப்போ நமக்கு தெரியும் மாட் இசட்டோட வேல்யூ எவ்வளோன்னா 2ன்னு தெரியும். இப்போ இந்த வேல்யூவை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம், 2 ஸ்கொயர்டு. அப்போ 2 into 2 squared minus 2 into alpha square. 2வை காமனாக எடுத்திருக்கேன். அப்போ 2 வந்து not equal to 0. அப்போ 2 ஸ்கொயர்டுங்கிறது minus alpha squared equal to இதுதான் அப்போ 0. கண்டிப்பாக 2 not equal to 0, அதனால் இந்த பார்ட் ஈக்குவல் டு 0. ஸோ அடுத்த ஸ்டெப்பில் minus alpha squared equal to minus 2 squared, minus minus cancel பண்ணால் alpha squared equal to 2 squared. அப்போ ஆல்ஃபாவுக்கு ரெண்டு வேல்யூ வரும், ஒரு வேல்யூ ப்ளஸ் 2, இன்னொரு வேல்யூ மைனஸ் 2. இப்போ நம்மளுடைய ஆப்ஷனில் மைனஸ் 2 கொடுக்கல. அப்போ ஆல்ஃபானுடைய correct value, what is a given வேல்யூன்னு பார்த்தோம்னா ஆல்ஃபா is equal to 2. அப்போ இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஆப்ஷன் ஏ. அப்போ சரியான விடை ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடை. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.